கடையினால்தான் இந்த தமிழ்நாடு அரசே நிமிர்ந்து நிற்கிது, இல்லைன்னா கூனி விழுந்து போயிடும், ஆட்சி நடத்த முடியாதுன்னு சொல்கிறதுனால தான் சீமானை போன்ற ஒரு பெரு பெரும் தலைவர்கள்லாம் இதுக்கு வன்மையான கண்டிக்க கண்டிப்பு குரல் கொடுக்குறாங்க.
ஆனால் அவர் கண்டிச்சாலும் கல்லு கடையை திறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அது கல்லு கடைங்கிறது என்ன என்னன்னா ஒரு மரத்தினுடைய சாறு. உயிர் இருக்கின்ற வரைக்கும், என்னுடைய தலைவர் உயிர் இருக்கின்ற வரைக்கும், எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடுகள் இருக்கின்ற வரைக்கும் நாங்கள் எங்கள் உயிரை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். சீமானை போலவே நாங்கள் யாரை கூடயும் கூட்டணி போகிறது தயாராக இல்லை. இப்போ சீமான் எப்படி நின்றுருக்காரு, அஞ்சாறு தேர்தலில் சந்திச்சிருக்கிறாரு. அவர் யாரோடையும் கூட்டணி போகல, நாலு சீட்டு அஞ்சு சீட்டு போய் கெஞ்சிக்கிட்டு நிற்கல. எங்களை இப்போவே கூப்பிட்றாங்க, எங்களை இப்போவே மூணு கட்சியில் கூப்பிட்றாங்க. ஸோ நாங்கள் இல்லை, எங்களுக்குன்னு தனி ஒரு கெப்பாசிட்டி, தனி ஒரு மைண்டு, தனி ஒரு இதை கூட்டத்தை கூட்டி அதன் பிறகு முடிஞ்சால் சீமானை போலவே நாங்கள் நாலஞ்சு தேர்தலை சந்திப்போம். எழுபத்தி ஏழில் அவர் ஆட்சி அமைச்சார், எழுபத்தி ஒம்பதில் ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வந்த உடனே எம்எல்ஏ எம்பிஸ் எல்லாத்தையும் அமைச்சர்கள்லாம் கூப்பிட்டாரு. லஞ்சம் லாவண்யம் இருக்கக்கூடாது, இந்த தண்ணி விற்கிற வேலை சாராயம் விற்கிற வேலைலாம் உடந்தையாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் எல்லா மினிஸ்டரு எல்லா எம்எல்ஏவுமே என்ன செஞ்சாங்க, ஐயா நீங்கள் படம் நடித்து பெரிய ஆளாக இருக்கிறீங்க, உங்களுடைய வசதி வாய்ப்பு போகிறோம், நாங்கள்லாம் இருக்கிற காடு கரையை விற்றுட்டு வந்திருக்கிறோம், நீங்கள் ரொம்ப நெருக்கடி கொடுத்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறதுனால தான் அவர் என்ன செஞ்சார், அதுக்கு தலையசைச்சார். ஆனால் இந்த அளவுக்கு இப்போ ஊருக்கு ஊர் பாரை திறந்து, ஊருக்கு ஊர் கடையை திறந்து, ஊருக்கு ஊர் எல்லாத்தையும் குடிமகனை எல்லாத்தையும் குடிமகனாக்கி வைக்கிற இந்த அநியாயங்கள் எம்ஜிஆர் பீரியடில் இல்லை. சாராயம் விற்கி போலீஸை கண்டா சாராயக்காரன் ஓடுவான், ஆளுங்கட்சிக்காரன் வச்சுருந்தா கூட போலீஸை கண்டா ஓடுவான். ஸ்டேஷன் இங்கே இருக்குது, ஒரு கிராமம் வில்லேஜு டவுன் இங்கே இருக்குதுன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட தான் போய் விற்றுக்கிட்டு இருந்தான். அப்போ புரட்சி தலைவர் காலத்தில் ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட விற்றதெல்லாம் இப்போ பாரா திறந்து போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குது, பள்ளிக்கூடம் பக்கத்துலேயே இருக்குது, சிவாலய விஷ்ணாலயா கிறிஸ்துவ ஆலயங்கள் இஸ்லாமிய ஆலயங்கள் பக்கத்திலே இருக்குது. இதுக்கு தான் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ அந்த சாராய கடையினால்தான் இந்த தமிழ்நாடு அரசே நிமிர்ந்து நிற்கிது, இல்லைன்னா கூன் விழுந்து போயிடும், ஆட்சி நடத்த முடியாதுன்னு சொல்கிறதுனால தான் சீமானை போன்ற ஒரு பெரு பெரும் தலைவர்கள்லாம் இதுக்கு வன்மையான கண்டிக்க கண்டிப்பு குரல் கொடுக்குறாங்க.
ஆனால் அவர் கண்டிச்சாலும் கல்லு கடையை திறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அது கல்லு கடைங்கிறது என்ன என்னன்னா ஒரு மரத்தினுடைய சாறு, அது ஒரு மூலிகை சாறு. அது சாப்பிட்றதுனால தப்பு இல்லை. நம்ம பாட்டம் பூட்டம் காலத்துலேருந்தே பனை மரம் தென்னை மரம்லாம் இருக்குது. அதுக்கு உரம் உரியா வைக்கிறது கிடையாது, அதில் வந்து எந்த ஒரு கெமிக்கல் சேர்க்கறது கிடையாது, அது சாப்பிட்டா யாரும் செத்தது கிடையாது. ரெண்டு லிட்ரு மூணு லிட்ரு கல் குடிக்கிறவங்க கூட அப்படியே கொஞ்ச நேரம் படுத்துட்டு நிதானமாக வீட்டுக்கு போயிட்டோம்னா உடம்பு ஹெல்த்தாக இருந்துச்சு, சர்க்கரை வியாதி இல்லை, அன்னைக்கு ஆஸ்மா இல்லை, டிபி இல்லை, அந்த தென்னை மரத்தினுடைய பனை மரத்தினுடைய கல் சாராயத்தை குடி குடிக்கும்போது. ஆனால் இப்போ சாராயத்திலே பட்டையை வெட்டி வேலை மரத்தை வெட்டி ஊமத்தங்காயை போட்டு பால்டாயிரத்தில் கலந்து இப்படியெல்லாம் சாராயம் கலந்தான். அன்னைக்கு கூட சர்க்கரை வியாதி கம்மி இருந்துச்சுங்கிறான். இன்றைக்கி கெமிக்கல் ஸ்பிரிட்டை வாங்கி கொண்டுட்டு வந்து ஒரு கிலோ ஸ்பிரிட்டுக்கு ரெண்டு கேனில் பெரிய பேரலில் தண்ணியை ஊற்றி வடிகட்டுறான். அதை ஊற்றி கே நெருப்பு குச்சி வைக்கும்போது அது எரியுது. அந்த அளவுக்கு மனிதனுடைய வந்து உருக்கி சாவடிக்கிற கட்டாயத்தில் இருக்குது. இப்போ அது கூட முக்காலும் ஒழிஞ்சு போச்சு. அதுக்கு ஈக்குவலாக இப்போ என்ன செய்யறான், நூற்றி நாற்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கோட்டரை கொண்டாந்து இறக்கி அது நிறைய குடிச்சுட்டு செத்து தான் போகிறானே தவிர, தாலி இருக்கிற சம்பவம் தான் நடக்குதே தவிர, பெண்டிரெல்லாம் அழுகிறாங்களே தவிர, இதை முதல்வரோ மற்றவர்களோ எதுவும் கவனத்தில் கொண்டு அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கலைங்கிறது தான் எங்களுடைய கருத்து. நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போட்டியிடுவோம். இருபத்தாறில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெறுவோம். அது எந்த கட்சி எங்களை கூப்பிட்டாலும் சரி கூப்பிடலாலும் சரி, நாங்கள் தனித்து போட்டுக்கூடிய கூட போட்டியிடக்கூடிய திறமையில் இருக்கிறோம், வாய்ப்பில் இருக்கிறோம். எங்கள்கிட்ட ஏற்கனவே பத்து லட்சம் உறுப்பினர்கள் இருந்தாங்க. நாங்கள் இடையில ஒரு ரெண்டு வருஷமாக ஒரு வருஷமாக செயல்படாத காரணத்தினால அவங்களாம் ஒதுங்கியிருக்காங்க. இப்போ இந்த டிவி நிகழ்ச்சி மூலமாக இந்த எல்லாம் பார்க்குறாங்க அப்படின்னா எல்லோருமே திரும்பி வருவாங்க. மெயினாக முதல் குரல் எங்களுக்கு என்னென்னா, பத்திரிகையாளர்களுக்கு ஊடக நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், பாதுகாப்பு கொடுக்கணும் தான் எங்களுடைய மெயின் கொள்கை. தலைவர் அவர்கள் அதை வந்து சொல்லலை, நான் சொல்கிறேன். எங்களுடைய இப்போ சமீபத்தில் கூட ஒரு பத்திரிகை நிருபரை வெட்டி இப்போ அன்றைக்கி ஆஸ்பத்திரியில் எண்பது வெட்டி வெட்டி ஆஸ்பத்திரியில் கிடக்குறாங்க. அவங்க ஓலை மட்டும், நாங்களும் காவல்துறையை சேர்ந்தவங்க தான், காவல்துறை ரிட்டையர் பணிமுடி ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் இருக்கவங்க தான். ஒரு அசம்பாவித குரல், ஐயா வாங்க என்னை வெட்ட போகிறாங்க வாங்க, முடிஞ்சது என்னுடைய சாப்பிட்ரு அப்படின்னு சொல்லும்போது கூட போலீஸ் வந்து அதை போய் பார்க்கல. அப்படிங்கிறதுனால எங்களுடைய கா ஆட்சியில் நாங்கள் ஒரு பத்து சீட்டு பிடிச்சி ஒரு நாலு சீட்டு பிடிச்சி சட்டசபையில் நுழைஞ்சா கூட பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எங்களுடைய உண்மையான ஹார்டான உழைப்பு இருக்கும். யாராவது உங்களை தொட்டாங்க அப்படின்னா அதற்காக எங்களை உயிரை கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறேங்கிறத சொல்லிக்கிறோம்.
சரி சார், உங்கள் நேம் சொல்லிடுங்க.
என் பேர் மகிமிதாசு, மாநில துணைத் தலைவர், கடலூர் கள்ளக்குறிச்சி விருத்தாச்சலம் வரப்போகுது, மாவட்டமாக வரப்போகுது, ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்.
நீங்கள் எந்த அளவுக்கு இந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு?
எந்த விதத்தில் எங்கள் உயிர் இருக்கின்ற வரைக்கும், என்னுடைய தலைவர் உயிர் இருக்கின்ற வரைக்கும், எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடுகள் இருக்கின்ற வரைக்கும் நாங்கள் எங்கள் உயிரை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். சீமானை போலவே
இப்போ அதிகமாக பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர் வந்து அவர் ஓகே எல்லாமே சரியாக பண்ணுறாருன்ற மாதிரி சொல்கிறீங்க. எதிர்காலத்தில் அவர் கூட கூட்டணி போடுற மாதிரி?
நாங்கள் யாரை கூடயும் கூட்டணி போகிறது தயாராக இல்லை. இப்போ சீமான் எப்படி நின்றுருக்காரு, அஞ்சாறு தேர்தலில் சந்திச்சிருக்கிறாரு. அவர் யாரோடையும் கூட்டோடையும் போகல, நாலு சீட்டு அஞ்சு சீட்டு போய் கெஞ்சிக்கிட்டு நிற்கல. எங்களை இப்போவே கூப்பிட்றாங்க, எங்களை இப்போவே மூணு கட்சியில் கூப்பிட்றாங்க. ஸோ நாங்கள் இல்லை, எங்களுக்குன்னு தனி ஒரு கெப்பாசிட்டி, தனி ஒரு மைண்டு, தனி ஒரு இதை கூட்டத்தை கூட்டி அதன் பிறகு முடிஞ்சால் சீமானை போலவே நாங்கள் நாலஞ்சு தேர்தலில் சந்திப்போம். இல்லை வல்கராக எங்களை வச்சு தான் ஆகணும், உங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் பிடிச்சிருக்குது, உங்களுடைய தலைமை பொறுப்புகள்லாம் நாங்கள் ஏற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எந்த கட்சி கூப்பிட்டாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் வந்து என்ன முன்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எங்களுடைய செயற்குழுவை கூட்டி பொறுப்பாளர்களை கூட்டி அதுக்கு என்ன முடிவு எடுக்கணுமோ அந்த முடிவு எடுப்போம்.